Kalmaram, maaruthal, puththam veedu, saayavanam இந்த நாலு பாடத்துள்ள ஒன்று என்ன கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் மட்டும்தான் அதில் இம்பார்ட்டன்ட், அதுலேருந்து தான் எடுத்திருக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், kalmaram நூலின் ஆசிரியர் யார்? Answer G Thilagavathi. kalmaram நூலின் ஆசிரியர் ஜி திலகவதி. ரெண்டாவது கொஸ்டின், தமிழக காவல்துறையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக பணியாற்றியவர் யார்? Answer G Thilagavathi. தமிழக காவல்துறையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக பணியாற்றியவர் ஜி திலகவதி. மூணாவது கொஸ்டின், ஜி திலகவதி பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு, பெண்கள் சமூகத்தின் பல தளங்களில் எதிர்கொள்ளும் அடக்குமுறைகளை பிரதிபலிப்பவை இவரது படைப்புகள். ரெண்டாவது பாயிண்ட், பதிப்பாளராக விளங்கி சிறந்த உலக இலக்கியங்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர். மூணு, சிறந்த எழுத்தாளர். நாலு, 60க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார். திலகவதி பற்றிய சரியான கூற்றுகள் சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் அனைத்தும் சரி. இவங்க பெண்கள் சமூகத்தோட பல பெண்கள் சமூகத்தின் பல தளங்களை எதிர்கொள்கிற அடக்குமுறைகளை பிரதிபலிப்பவை தான் இவரது படைப்புகள். அதுக்கப்புறம் பதிப்பாளராக விளங்கி சிறந்த உலக இலக்கியங்களை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், 60க்கும் மேற்பட்ட நூல்களையும் படைத்துள்ளார். அடுத்து மாறுதல் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அசோகமித்திரன். மாறுதல் என்ற புதினத்தின் ஆசிரியர் அசோகமித்திரன். அசோகமித்திரன் பிறந்த மற்றும் இறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1931 பிறந்து 2017 தான் இறந்திருக்கிறாரு. அசோகமித்திரன் பிறந்த மற்றும் இறந்த வருடம் 1931 to 2017. அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் அசோகமித்திரன். அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் யார்னா அசோகமித்திரன். அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்ட வருடம் யாது? ஆன்சர் 1996. அப்பாவின் சிநேகிதர் என்ற சிறுகதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்ட வருடம் 1996. அடுத்து அசோகமித்திரன் பற்றிய கூற்றுகளில் சரியானவை யாவை? கணையாழி இலக்கிய மாத இதழில் பல ஆண்டுகளாக ஆசிரியராக பணியாற்றியவர். ரெண்டாவது பாயிண்ட், 60க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். இந்திய ஐரோப்பிய மொழிகளில் இவரது நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஆன்சர் அனைத்தும் சரி. அசோகமித்திரன் பற்றிய கூற்றுகளில் சரியானது எதுனா எல்லாமே. இவர் கணையாழி இலக்கிய மாத இதழில் பல ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றிக்கிறாரு. முதல்ல கணையாழிங்கிறது ஒரு மாத இதழ், அதுவே ஒரு கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் 60க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறாரு. இந்திய ஐரோப்பிய மொழிகளில் இவரது நூல்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அடுத்த கொஸ்டின், அசோகமித்திரனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ஜ தியாகராஜன். அசோகமித்திரன் இயற்பெயர் ஜ தியாகராஜன். அடுத்து நகரத்தின் எளிய நடுத்தர வாழ்க்கையின் ஊடாக அமைந்ததே அசோகமித்திரனின் படைப்புகளாகும். இக்கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. நகரத்தின் எளிய நடுத்தர வாழ்க்கையின் ஊடாக அமைந்ததே அசோகமித்திரனின் படைப்புகளாகும்.
இக்கூற்று சரியே. puththam veedu புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கெப்சிபா ஜேசுதாசன். puththam veedu என்ற புதினத்தின் ஆசிரியர் கெப்சிபா ஜேசுதாசன். திருவனந்தபுரம் தமிழ்ச் சங்கம் கெப்சிபா ஜேசுதாசனுக்கு வழங்கிய விருது பெயர் என்ன? ஆன்சர் விளக்கு விருது. திருவனந்தபுரம் தமிழ்ச் சங்கம் கெப்சிபா ஜேசுதாசனுக்கு வழங்கிய விருது பெயர் விளக்கு விருது. கெப்சிபா ஜேசுதாசனுக்கு விளக்கு விருது வழங்கப்பட்ட வருடம், வழங்கியது வந்து திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கம், வருஷம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் 2002. விளக்கு விருது வழங்கப்பட்ட வருடம் 2002. அடுத்து கெப்சிபா ஜேசுதாசன் பிறந்த மற்றும் இறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1925 பிறந்து 2012 இறந்திருக்கிறது. கெப்சிபா ஜேசுதாசன் பிறந்த மற்றும் இறந்த வருடம் 1925 மற்றும் 2012. கெப்சிபா ஜேசுதாசன் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, திருவனந்தபுரம் பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். 2, தமிழ் இலக்கிய வரலாற்றை 4 பாகங்களாக ஆங்கிலத்தில் எழுதி வெளியிட்டுள்ளார். அடுத்து தமிழில் 4 புதினங்களும் ஆங்கிலத்தில் பாரதியாரின் குயில் பாட்டையும் மொழிபெயர்த்துள்ளார். ஆன்சர் என்னென்னா 2 3 மட்டும்தான் சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தவறு. ஏன்னா திருவனந்தபுரம் பல்கலைக்கழக ஆங்கில பேராசிரியராக தான் அவர் பணியாற்றிக்கிறாரு, தமிழ் பேராசிரியராக பணியாற்றவில்லை. அடுத்து தமிழ் இலக்கிய வரலாற்றை 4 பாகங்களாக ஆங்கிலத்தில் தான் எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தமிழில் 4 புதினங்களும் ஆங்கிலத்தில் பாரதியாரின் குயில் பாட்டையும் மொழிபெயர்த்துக்கிறாரு. அடுத்த கொஸ்டின், சாயாவனம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சா கந்தசாமி. சாயாவனம் நூலின் ஆசிரியர் சா கந்தசாமி. விசாரணை கமிஷன் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சா கந்தசாமி. விசாரணை கமிஷன்னாலே சா கந்தசாமி. விசாரணை கமிஷன் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்ட வருடம்? ஆன்சர் 1998. விசாரணை கமிஷன் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்ட வருடம் 1998. சிற்பி தனபால், ஜெயகாந்தன், அசோகமித்திரன் ஆகியோரின் வாழ்வும் பணியும் பற்றிய குறும்படங்களை எடுத்துள்ளவர் யார்? ஆன்சர் சா கந்தசாமி. சிற்பி தனபாலு, அப்புறம் ஜெயகாந்தன், அசோகமித்திரன் இவங்களோட வாழ்வும் பணியும் பற்றிய குறும்படங்கள் வந்து யார் எடுத்துக்கிறாங்கன்னா சா கந்தசாமி. அடுத்த கொஸ்டின், ச கந்தசாமி எழுதிய புதினங்கள் மற்றும் சிறுகதை தொகுப்புகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் 7 மற்றும் 11. அதாவது புதினங்கள் 7ம் சிறுகதை தொகுப்புகள் 11ம் எழுதியிருக்கிறாரு ச கந்தசாமி. அடுத்த கொஸ்டின், ச. கந்தசாமி பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு, கசடதபர இதழின் மூலம் புகழ் பெற்றவர்களுள் இவரும் ஒருவர். அடுத்து, சுடுமண் சிலைகள் என்ற தமிழக பாரம்பரிய கலைகள் பற்றிய குறும்படத்திற்கு சர்வதேச விருது பெற்றவர். ஆன்சர் என்னன்னா இரண்டுமே சரி. கசடதபர இதழின் மூலம் ச. கந்தசாமி புகழ் பெற்றிருக்கிறாங்க நிறைய பேர், அதில் இவரும் ஒருவர். சுடுமண் சிலைகள் என்ற தமிழக பாரம்பரிய கலைகள் பெற்ற குடும்பத்திற்கு சர்வதேச விருது கூட பெற்றிருக்கிறாரு. அடுத்த கொஸ்டின், புனைவுகளுக்கான மான் புக்கர் பரிசு என்பதன் மற்றொரு பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் புக்கர் பரிசு. புக்கர் பரிசுனாலும் புனைவுகளுக்கான மான் புக்கர் பரிசுனாலும் ஒன்று தான். அடுத்து, புக்கர் பரிசு தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் 1968. புக்கர் பரிசு தொடங்கப்பட்ட ஆண்டு 1968. இலக்கியத்திற்காக வழங்கப்படும் பரிசுகளில் புனைவு இலக்கிய எழுத்தாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த பெருமைகளில் ஒன்றாக கருதப்படுவது எது? ஆன்சர் புக்கர் பரிசு. புக்கர் பரிசு ஃபஸ்ட் இலக்கியத்திற்காக கொடுக்குறாங்கன்னு தெரியணும். அதில் புனைவு இலக்கிய எழுத்தாளருக்கு கிடைக்கக்கூடிய விருதுகளில் பெருமையில் இது வந்து ஒரு உயர்ந்த பெருமையில் ஒன்றா கருதப்படும்னு சொல்கிறாங்க. அடுத்து, புக்கர் பரிசு பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இது ஆங்கில மொழியில் எழுதப்படும் சிறந்த முழுநீள புதினங்களுக்கு வழங்கப்படும் பரிசாகும். காமன்வெல்த் நாடுகள் அல்லது அயர்லாந்து குடியரசை சேர்ந்தவர்களால் எழுதப்படும் புதினங்களுக்கே இப்பரிசு வழங்கப்படுகிறது. ஆன்சர் இரண்டுமே சரி. புக்கர் பரிசு வந்து தமிழ் மொழியில் எழுதுறதுக்குள்ள இங்கிலீஷில் எழுதிக்கிற ஒரு முழு நீள புதினங்களுக்கு தான் வழங்குறாங்க. அதே மாதிரி எல்லா நாடுகளும்லாம் அதில் வராது. காமன்வெல்த் நாடுகள் அண்டு அயர்லாந்து குடியரசை சேர்ந்தவர்கள் அங்கே உள்ளவங்களால் எழுதப்படுற அந்த புதினங்களுக்கு மட்டும்தான் இப்பரிசு கொடுக்குறாங்க. அடுத்து, மான் புக்கர் பன்னாட்டு பரிசு எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது? ஆன்சர் 2005. மான் புக்கர் பன்னாட்டு பரிசு 2005லேருந்து வழங்குறாங்க. இதை யார் கொடுக்குறாங்கன்னா மான் குழுமத்தினரால் தான் கொடுக்கப்படுது. அடுத்து, மான் புக்கர் பன்னாட்டு பரிசு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னாட்டு அளவில் வழங்கப்படும் இலக்கிய விருதுகளில் ஒன்றாகும்? புக்கர்னாலே இலக்கிய விருது தான் இது. அந்த மான் புக்கர் பன்னாட்டு பரிசு வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னாட்டு அளவில் வழங்கப்படுதுன்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அடுத்த பாயிண்ட்டு, மான் புக்கர் பன்னாட்டு பரிசு பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு, ஒரு எழுத்தாளரின் தொடர்ந்த புத்தாக்கம், புனைகதைக்கு பங்காற்றல் மற்றும் வளர்ச்சிக்காக இப்பரிசு அளிக்கப்படுகிறது. இது ஒரு எழுத்தாளரின் ஆக்க தொகுதிக்கான பரிசாகும். எந்த நாட்டினராக இருப்பினும் ஆங்கிலத்தில் பதிக்கப்பட்ட அல்லது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆக்கத்திற்காக வாழும் எழுத்தாளர் ஒருவருக்கு வழங்கப்படுகிறது. எது சரினா அனைத்துமே சரி. அந்த மான் புக்கர் பன்னாட்டு பரிசு ஒரு எழுத்தாளரோட தொடர்ந்த புத்தாக்கம், அப்புறம் புனைகதைக்கு பங்காற்றல், அப்புறம் வளர்ச்சிக்காக இது பண்ணுறவங்க தான் அந்த பரிசு வழங்கப்படுது. இது வந்து ஒரு எழுத்தாளரின் ஆக்க தொகுதிக்கான பரிசாகும்னு சொல்கிறாங்க. எந்த நாட்டினராக இருப்பினும் ஆங்கிலத்தில் பதிக்கப்பட்ட அல்லது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆக்கத்திற்காக வாழும் எழுத்தாளர் ஒருவருக்கு தான் வழங்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், சாயாவனம் கிராமம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் தஞ்சை. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமம் தான் சாயாவனம். அடுத்த கொஸ்டின், கல்மரம் புதினம் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு என்ன? ஆன்சர் 2005. கல்மரம் 5 லெட்ரு, ஸோ 5ல் முடியும்னு 2005 சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. அவ்வளோதான். Thanks.